ஓகே ஓகே போட்டேன், ரெடி பண்ணிட்டேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற பூஞ்சுற்றுல இரண்டாவது சுற்று வருது.
ஃபுல்லாக இருக்கு.
மொத்தம் 37 வண்டியை ரெண்டா பிரிச்சா இரண்டாவது சுற்றுல 18 வருது. ஒரே இதுதான். மீண்டும் முதலாவதாக vairivayal வீரமுனி ஆண்டவர், இரண்டாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரர். மாடு கவனம், 10 கிடக்கு தம்பியில நின்று போங்க. தற்பொழுது நான்காவதாக வெள்ளூர் நரேச தேவர், செல்லப்ப கோட்டை செந்தில் தேவர் இணைந்து ஐந்தாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கு. எங்க பாப்போம் அப்ப இடைஞ்செல்லாம வந்துகிட்டே இருங்க. தற்பொழுது முதலாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன், கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். இரண்டாவதாக மாடு நல்லா ஓட்டிக்கிறது. இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ், சிவகங்கை சீமை. கார் போட்டும். ஆமா, அது நான் மீட்டர் வச்சுதான் அளக்கணும்.
அண்ணே போட்டேன் போ.
கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு பைக் ஓடுங்கப்பா, பைக் ஓடுங்கப்பா, பைக் ஓடுங்கப்பா. முதலாவதாக மேல செம்பொன்மாரி சிவகங்கை சீமை, மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ்.
ஆளை கட்டா உள்ள போ, மேல வாடா.
இரண்டாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன், கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக மரக்கா வலசையா செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவரா.
ஆ கம்மா கம்மா கம்மா.
மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை, மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ்.
இல்லை இல்லை போங்க.
டாடா ஏஸ் கிடக்கு கவனம், டாடா ஏஸ் கிடக்கு கவனம். இரண்டாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன், கொடிவயல் ராஜபாண்டி நாடிமுத்து பிரதர். தற்பொழுது மூன்றாவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் துணை மகி மித்திரன் நவீன் போஸ் கோனார்.
இல்லை, போங்க போங்க.
கார் நிக்கட்டா ஓரமாகிட்டு ஃப்ரீசா காரு. நான்காவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர், வெள்ளூர் நரேச தேவர். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக சிலாத்துணி காளியம்மன் நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். ஆறாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். ஒன்றில் இரண்டுல நடைபெறுகிற பூஞ்சிட்டுல இரண்டாவது சுற்று பந்தயம். ஓ வீடு முன்னாடி விடாதா, உள்ள மாட்டிக்கிறாயா. முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்து கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன், கொடிவயல் நாடிமுத்து ராஜபாண்டி பிரதர். லாரி அங்க வர லாரியை ஒதுக்கிக்கங்க. தற்பொழுது இரண்டாவதாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர், வெள்ளூர் நரேச தேவர். மூன்றாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன். தற்பொழுது நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், vairivayal குட்டையர். ஐந்தாவதாக மாப்பிள மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ்.
இல்லை இல்லை, அதுதான்.
மதமாடு சிவகங்கை சீமை மேல செல்லாக செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர், வெள்ளூர் நரேச தேவர். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார், சிலாத்தினி காளியம்மன். நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார், vairivayal குட்டையர். ஐந்தாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர். தற்பொழுது ஆறாவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மகிமித்திரன், போஸ்கோ நவீன் பிரவீன் போஸ் கோனார் அவர்களுடைய மாடு. விட்டது 18, வர்றது 6. தற்பொழுது ஏழாவதாக மாவட்ட குறிச்சி மகா மாரியம்மன், கழனிவாசல் BKT travel. பரிசு 5. சாரதிகளை நல்லா கேட்டுக்கிறீங்க. பரிசு 5 நல்லா ஓட்டிக்கிறீங்க. மீண்டும் முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்த கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக வெள்ளூர் நரேச தேவர், செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர். மூன்றாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர். நான்காவதாக மாவட்ட குறிச்சி சடமுனி ஆண்டவர் மதியமித்திரன், பிரவீன் நவீன் போஸ் கோனார்.
தற்பொழுது இரண்டாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சிலாத்தலி காளியம்மன். மூன்றாவதாக வெள்ளூர் நரேச தேவர் செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர்.
பைய போங்க தலை.
நான்காவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர்.
பைய போங்க, பைய போங்க. இதை விட்டுருங்களே.
ஐந்தாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன் கொடிவயல் நாடு ஆண்டிமுத்து ராஜபாண்டி பிரதர். ஆறாவதாக மாவட்ட குறிச்சி தடமுனி ஆண்டவர் மதி மித்தரன் கோனார் அவர்களுடைய மாடு.
கொஞ்சம் முன்ன போங்க.
மதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்த கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா.
போங்க போங்க,
தற்பொழுது இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal கூட்டையர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவைய முருகேசன் சுந்தரபாண்டியர்.
முன்ன போங்க ப்ரோ. போங்க ப்ரோ,
மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சிலாத்தனி காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம் விக்கி. தற்பொழுது நான்காவதாக மாவட்ட குறிச்சி தடமுனி ஆண்டவர் மதி மித்திரன் நவீன் போஸ் கோனார். ஐந்தாவதாக வெள்ளூர் நரேச தேவர் செல்லப்பன் கோட்டை செந்தில் தேவர். ஆறாவதாக பின்னவாசல் பெரிய கருப்பர் யோகேஸ்வரன். யாரும் போயிடாதே, இன்னொரு செட்டு மாடு இருக்கு, குதிரை இருக்கு, எல்லாரும் நின்னுக்கங்க. அவனை முதல்ல நிக்கிறாரு தடிக்கங்க, அங்கதான் வண்டி ஒதுக்க போறோம். அடுத்து குதிரை பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதீங்க.
போங்க ப்ரோ, போங்க ப்ரோ, போங்க. பையே போ. ஆ ஆ சுற்றிடுங்க. ஆ பைய போங்க, பைய போங்க ப்ரோ. ஆ வரேன் வரேன் வரேன்.
அண்ணே அண்ணே கொஞ்சம் வா.
வாங்க வாங்க.
இந்த ரெண்டு மாடை வெட்டு, இந்த மூணு செட்டை விட்டுருங்க.
முதல் புனையெடுத்து மீண்டும் முதலாவதாக சிவகங்கை
நம்மளுக்கு ஒன்று வருதுங்க, மூணாவது செட்டு எங்கே?
ஆ
அப்படியே போங்க.
ஐயனார் vairivayal குட்டையர் அவர்களுடைய மாடு. யார் போட்டியம்மா வெளியாள் யார் வராது அங்க வாரு பின்னாடி. தற்பொழுது மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சிலாத்தனை காளியம்மன். பைக் போங்க.
வாங்க வாங்க வாங்க.
கொஞ்சம் பின்னாடி நம்ம பார்த்தோம் மாடு பின்னாடி போ. முதலாவது சிவகங்கை சீமை நீல செம்பொன்மாரி முத்தகரப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி ஆத்தாடி சூர்யா சிவா. மாடு அடைச்சிக்காம ஓட்டிக்கங்க, யாரும் மாடு அடைச்ச கூடாது. வாப்பா சொல்லுங்க பாப்பா, நீங்க சும்மா கடிக்கப்படாதா? யாரை குறைச்சிக்கங்க. எந்த நம்பர் பணியை போட்டு வர போட்டு பண்ண முடியல.
ஏய் ஏய் சுந்தரு
முதல் ரத்தன கோட்டையா நெம்மேலிக்காடா? மாடு கவனம், மாடு கவனம். ரத்தன கோட்டையா நெம்மேலிக்காடா? மாடு கவனம். அழைச்சது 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 மாடு கவனம். அடுத்து குதிரையா. மீண்டும் முதலாவதாக நெம்மேலிக்காடு ஓமடை ஐயனார் சிலாத்தனி காளியம்மன். இரண்டாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக சிவகங்கை சீமை கார்போட்டம் மேல ஜம்பூன் மாறி முத்தகருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. பைக் வாங்கப்பா, பைக் வாங்க, பைக் போங்க, பைக் போங்க, வாங்க வாங்க வாங்க, பைக் முன்னாடி வாங்க. நம்ம போங்க, கொஞ்சம் போங்க, மாடு கூட வருதியா? பைக் போங்க, பைக் போங்க, முன்னாடி பைக் போங்க. தற்பொழுது நான்காவதாக மாவட்ட குறிச்சி கடமுனி ஆண்டவர் மதி மித்திரன் போஸ் கோனார். தற்பொழுது முதலாவதாக ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டைய.
இந்த போக முடிஞ்சா போயிருங்கண்ணே.
ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தர பாண்டியன். கார் போய்கிட்டே இருக்கட்டும். பைக் அண்ணே வாங்கனே, முன்னாடி வாங்கனே, யாரே மாட்டுக்கிட்ட போறிய? கார் போயிட்டேரியா, கார் போயிட்டேரியா. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல சம்போன்மாரி முத்தகரப்பர் லிங்கே.
போவா முன்னாடி.
பைக் என்னமோ பண்ண போறியா? சொல்றேன் கேட்க மாட்டேங்கிறீ, முன்னாடி போங்கன்னு சொல்லிட்டேன்.
அண்ணா போயிருங்களேன்.
முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர். இரண்டாவதாக மேல செம்பொன்மாரி சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடை ஐயனார் சிலாத்தனி காளியம்மன். 18 வண்டியில 3 மாடு தனியா. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா. சொந்த ஊருக்கு பெருமைகளை சேர்த்திட ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர் ஒரு கார் காரடகு சிலாத்தன கைலாசன கவனம்.
போ போ போ.
முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் சிலா vairivayal குட்டையர். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்தகருப்பர் லிங்கேஷ். போங்க போங்க முன்னாடி போங்க, போட்டு பைக்கில கத்த விடாது. சிலாத்தனி காளியம்மன். மாவிலங்காவையில் முருகேசனா நாட்டாணி சூர்யாவா சிலாத்தனி கைலாசமா? மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை ஓட்டி வருகின்ற ஜாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கரப்பர் லிங்கேஷ். ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா சிவா காளியம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி கைலாசம் விக்கி. முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல ஜம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார் சிலாத்தனி காளி அம்மன் அவர்களுடைய மாடு. வாங்க பேசிக்கலாம், அப்புறம் போய் அங்க தனியா உட்கார்ந்து பேசிக்கலாம் நீங்க எல்லாம். முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் முருகேசன் சுந்தரபாண்டியன். முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார். டாடாசி கிடக்கு கவனம். போர் போட்டு கார் போட்டு கார் போட்டோம். பைக் வாங்கப்பா, யா பாக்கத்த உரிய முன்னாடி போங்கப்பா. ஏ தலையே வலிக்குதியா, போங்க முன்னாடி. பொறுமையா சொன்னா கேட்க மாட்டியா.
அண்ணா பையன் போங்கண்ணே.
பசு கிடக்கு கவனம். கைலாசனை மாட்ட உள்ள சேர்த்துக்க. முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கரப்பர் லிங்கேஷ் அவர்களுடைய மாடு. கார் போட்டியா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். கார் போட்டு.
பைக் போங்கப்பா.
அண்ணா பையன் போங்கண்ணே.
நீங்க அவரை சொல்றீங்க, அவர் உங்களை சொல்றாரு, ரெண்டு பேரும் போற மாதிரி தெரியல. முதலாடு ரத்தின கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர். இரண்டாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார். காரனுக்கு கைலாசமே காரு. மீண்டும் முதலாவதாக ரத்தன கோட்டை செம்பொன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கே. மூணாவது பின்னாடி ஒரு பைக்கியா. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் சிலாத்தனி காளியம்மன். என்னன்னு நான் கேட்கறது, முன்னே 11க்கு 11 போகாதுன்னு சொன்னா இல்லையா? காலையில 11 11க்கு தொலைஞ்சறிய இங்க இமிக்க இருக்கிறீங்க.
12 12
முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர்.
பிரபா.
ரத்தன கோட்டையா மேல ஜம்பன் மாரியா? எங்க பாப்பா, எங்க பாப்பா? நாட்டாணி சூர்யாவா மாவிலங்காவைய முருகேசனா? மூத்த சாரதியா இளம் சாரதியா? அதுதான் சொன்னேன். முதமாடு ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர். தற்போது முதலாவதாக சிவகங்கை சீமை மேல செம்பன்மாரி முத்துக்கருப்பர் லிங்கேஷ். இரண்டாவதாக ரத்தனக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர். மூன்றாவதாக நெம்மேலி காடு ஓமுடைய ஐயனார். ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமா இதுதான் போட்டி. கொஞ்சம் பையன், கொஞ்சம் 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 பையன், கொஞ்சம் கொஞ்சம்
கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் vairivayal குட்டையர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையல் முருகேசன். மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுடைய ஐயனார் சிலாத்தனி காளியம்மன்.
பையன் போங்க, பையன் போங்க, பையன் போங்க,
ஓட்டி வருகின்ற சாரதி சிலாத்தனி கைலாசம். யாரும் மாடு அடைஞ்சுக்கிறாதீங்க. நாலாவது மாட்டையே 400 பைக்கு தான் வருது. நான் சக்கரையா போவேன். போடு. முதமாடு சிவகங்கை சீமை மேல செம்பொன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷா ரத்தன கோட்டையா? ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க.
பையன் போங்க, பையன் போங்க ப்ரோ, பையன் போங்க.
சிவகங்கை சீமையா ரத்தன கோட்டை அடைக்கலங்காத்த ஐயனாரா?
தலைய பையன் போங்க,
முருகேசனா சூர்யாவா? இளம் சாரதியா மூத்த சாரதியா? எங்க வாப்பா 60 20? இந்த 60 வயசா இந்த 20 வயசான ஒருத்தர் நாட்டாணி சூர்யாவா முருகேசனா? கார் போட்டும், கார் போட்டும்.
பையன் போங்க.
ரத்தன கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனாரா மேல செம்பன் மாறி முத்துக்கருப்பர் லிங்கேஷா?
சாரதியா இளம் சாரதியா? ஆனால் பறக்குது.
தலையா கொஞ்சம் பையே போட்டேன்.
மொதமாடு சிவகங்கை மாவட்டம்.
போடு போடு, சைக்கிள் புல்லட் போடு, ஓடியா போய போய ஓடியா.
ஐயனார் vairivayal. மூன்றாவதாக நெம்மேலிக்காடு ஓமுறை ஐயனார் சிலாத்தனை காளியம்மா. முதமாடு சிவகங்கை.
குடி ப்ரோ.
ஐயா வடிவேலு வடிவேலு அஞ்சாவது பரிசு அருள்.
பைக்கில் நேரா.